ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா மூன்று சொல் உருவாக்குக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் எழுத்து கா. சரியான பதில் கால், காப்பி, காற்றாடி. நடு எழுத்து இட். சரியான பதில் பூட்டு, எட்டு, குட்டை. கடைசி எழுத்து லை. சரியான பதில் மூளை, வெள்ளை, கட்டளை. நடு எழுத்து இட். சரியான பதில் சட்டை, முட்டை, போட்டு. நடு எழுத்து இன். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். முதல் எழுத்து வா. சரியான பதில் வழி, வடை, வடக்கு. கடைசி எழுத்து பூ. சரியான பதில் அடுப்பு, பரப்பு, பரபரப்பு. நடு எழுத்து இம். சரியான பதில் அம்மா, தம்பி, அம்பிகா. கடைசி எழுத்து மை.
சரியான பதில் பெண்மை, வறுமை, பெருமை. நடு எழுத்து லா. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். முதல் எழுத்து மா. சரியான பதில் மதி, மயில், மரம். நடு எழுத்து இன். சரியான பதில் சந்தை, பந்து, ஆந்தை. நடு எழுத்து ரா. சரியான பதில் இறகு, குரம், பறவை. கடைசி எழுத்து ரை. சரியான பதில் கரை, காலுறை, கழிவறை. முதல் எழுத்து பூ. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். நடு எழுத்து இத். சரியான பதில் கத்தி, பத்து, வாத்து. நடு எழுத்து வா. சரியான பதில் சேவல், அவல், கவலை. முதல் எழுத்து கா.
சரியான பதில் காடு, காரம், காளான். நடு எழுத்து இன். சரியான பதில் இந்தி, ஆந்தை, காந்தி. கடைசி எழுத்து ஹை. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். முதல் எழுத்து ஆ. சரியான பதில் ஆறு, ஆடு, ஆதவன். நடு எழுத்து இத். சரியான பதில் முத்து, நத்தை, மெத்தை. கடைசி எழுத்து டை. சரியான பதில் கடை, சிலேடை, சாக்கடை. நடு எழுத்து இச். சரியான பதில் மொச்சை, பச்சை, அச்சு. முதல் எழுத்து தீ. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.